வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஆடிப்பூரம். இந்த ஆடி மாதத்துல மிகவும் விசேஷமான நாள் அப்படின்னா இந்த ஆடிப்பூரம் தான். இந்த ஆடிப்பூரத்துல எல்லா ஊர்களிலும் இருக்கிற அம்மன் கோவில்கள்ல ரொம்பவே சிறப்பா இந்த வளையல் அலங்காரம், அதாவது அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி இந்த விசேஷமான நாளை கொண்டாடுவாங்க. நம்ம வீட்லயே இன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் காப்பு அணிஞ்சு நம்ம வழிபாடு செய்ய போறோம். அதுக்கான ஏற்பாடு தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். காலையில வழக்கம் போல என்னுடைய நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சரியான மழை. இப்போ ஒரு 3 நாளாவே நல்ல மழை. ஸோ கேப் இல்லாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால மார்க்கெட் போக முடியல, பூ வாங்கிட்டு வர முடியல. ஸோ இருக்கிறது வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து இன்னைக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். வளையல் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுருந்தது, அதனால இது மட்டும் நான் வளையல் வந்து அப்படியே மாலையாக கட்டிக்கிறேன். வளையல் மாலை கட்டுறது ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு நாட் மாதிரி கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பூ தொடுக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வளையலாக அந்த நூலுக்கு மேலே வச்சு நாட் வந்து போடாமல் அப்படியே கயிறை வந்து உள்ளே எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வர போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த வளையல் கட்டுறது. ஒவ்வொரு வருஷமும் ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த வளையல் அலங்காரம் அப்படிங்கிறது, அதாவது அம்மனுக்கு வளைகாப்பு அப்படிங்கிறது வீட்லேயே நான் செய்வேன். முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு வருவேன். இன்னைக்கு வந்து மழை அப்படிங்கிற காரணத்தினால என்னால் எங்கேயுமே போக முடியல. அதனால வீட்லேயே அம்பால அலங்காரம் பண்ணி வழிபாடு செஞ்சுருக்கேன். வழிபாட்டு வீடியோ எல்லாமே கடைசியில் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆடி பூரத்துக்கு நம்ம வளையல் காப்பு ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு நூல், அதாவது அது பஞ்சு நூலாக இருக்கட்டும், இல்லை தாலி கயிறில் கூட ஒரு சிலர் வந்து கட்டுவாங்க. நான் வந்து இந்த நூல் வந்து திரித்து அதை மஞ்சளில் நனைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து கலசத்துக்கு சூத்துற நூல், அதுதான் வந்து மஞ்சளில் வந்து நனைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வளையல் அப்படியே மாலையாக கட்டி அம்பாளுக்கு இன்னைக்கு வளை காப்பு செய்ய போகிறோம். ஸோ வாங்க டீட்டெயிலாக ஆடிப்பூரம் பற்றி நம்ம பார்க்கலாம். ஆடி மாதத்திலேயே அம்பாளுக்கு மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும் பண்டிகைகள்ல ஒண்ணுதான் ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்மனுக்கு நடத்தப்படுகின்ற வளைகாப்பு திருவிழா. எல்லா ஊர்கள்லையுமே இந்த வளைகாப்பு திருவிழா ரொம்ப விசேஷமா நடக்கும். ஆடி மாத பூர நட்சத்திரத்துல தான் அம்மன் தோன்றினாள் அப்படிங்கிற புராணங்கள் நிறையவே இருக்கு.
நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் அவர்களும் இந்த ஆடி பூரம், அதாவது இந்த பூரம் நட்சத்திரத்துல ஆடி மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவதாரம் செஞ்சதா வரலாறுகள் இருக்கு. இந்த ஆண்டும் ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7, அதாவது புதன்கிழமை வந்து நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆடிப்பூரம் பத்தின முன்பதிவு என்னால கொடுக்க முடியல. ஆனா ஆடிப்பூரம் பத்தி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நாள்ல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம் இந்த ஆடிப்பூர விரதம். பொதுவா ஆடி மாதத்துல வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுகள்ல அன்னையை வழிபட்டா எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஆடி மாதத்துல வரும் பூர நட்சத்திரம் அன்னைக்கு அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாள். இந்த ஆடிப்பூரம் ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுவது அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான திருநாளாகும்.
இந்த நாள்
இந்த நாள்ல தான் உமாதேவி தோன்றியதாக கூறப்படுகிறது. உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்த நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. சித்தர்களும் யோகிகளும் இந்த நாள்ல தவம் புரிந்ததாக கூறப்படுகிறது.
இந்த
அனைத்து உலகத்தையும் படைத்தும் காத்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு இதெல்லாம் ரொம்ப விமரிசையா செய்யறதுண்டு. ஆனா இதுல வளைகாப்பு அப்படிங்கிறது இந்த ஆடி பூரத்துல ரொம்பவே விசேஷமா நடக்கும். இந்த ஆடிப்பூரம் நன்னாளில் அம்பாளுடைய முழு அருளையும் பெறுவதற்கு இந்த நாள்ல அம்மனுக்கு விரதம் இருந்து வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்கள்ல 2 வளையல்கள் வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் திருமணம் ஆகாதோருக்கு திருமணம் கைகூடும் என்றும், குழந்தை பாக்கியம் இல்லா தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறதும் நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருது. நிச்சயமாக இந்த ஆடிப்பூரம் அப்பேற்பட்ட செல்வங்களை தர வல்லது. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு யாரெல்லாம் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அந்த வளையல்களை கையில அணிஞ்சுக்கிட்டு அந்த வளையல்களை கோவில்கள்லையோ அல்லது பக்கத்துல இருக்கிற பெண்களுக்கோ கொடுத்து வராங்களோ அவங்களுக்கு அடுத்த ஆண்டே அவர்கள் எண்ணியது நடைபெறும். அதாவது குழந்தை பாக்கியமோ அல்லது திருமண பாக்கியமோ கைகூடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இது வந்து ரொம்பவே அதிவிசேஷமான விரதம். இந்த விரதத்தை அழகா முறையா நம்ம கடைபிடிச்சு வழிபாடு செய்யலாம். இந்த பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது. இன்னைக்கு ஆடிப்பூரம் அப்படிங்கிறதால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பால் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். இதில் பெருமாளுக்கும் சேர்த்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். காரணம், ஆண்டாள் நாச்சியாருடைய திரு அவதாரமான இந்த ஆடிப்பூரத்தில் அவருடைய அவதாரத்தின் நோக்கமே பெருமாளை அடையிறது தான் அப்படிங்கிறதால பெருமாளுக்கும் சேர்த்து அபிஷேக அலங்காரம் செஞ்சுருக்கேன். நிறைய அபிஷேகம் செய்ய முடியல, மழையின் காரணமாக என்னால் நிறைய வந்து செய்ய முடியல. பாலபிஷேகம் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். பாலபிஷேகம் செஞ்சுட்டு ரொம்ப எளிமையாக வீட்டில் இருக்கிற பூக்களை வச்சு நான் அலங்காரமும் பண்ணியிருக்கேன். ஏன்னா வெளியிலே போக முடியல, அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆடி மாதம் தொட்டே மழை வரணும் அப்படின்னுட்டு தான் நம்ம வந்து கடவுளை வணங்கிட்டு வரோம். ஏன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது விவசாயத்திற்குரிய மாதம், அதாவது பட்டம் தேடி விதைக்கின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். அதுக்கேற்ப தான் இப்போ சமீப காலமாக மழை வந்து வந்துட்டுருக்குது. ஸோ இந்த மழை அப்படிங்கிறது யாருக்கும் எந்த தீங்கையும் தராமல் நிலத்தின் வளமைக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பாலபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு சேர எல்லாருக்குமே தூப ஆராதனை காட்டிட்டு அவங்களுக்கு அலங்காரமும் பண்ணியிருந்தேன். சாரி டிராப்பிங் வீடியோ எல்லா விக்கிரகத்துக்கும் ஒரு சேர கேட்டிருக்கீங்க. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நிறைய நமக்கு ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கிறதால ஊர் திருவிழாக்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம படையலிடுற விழாக்கள் இருக்குது. இந்த ஆடி மாதம் முழுக்க ரொம்ப ஸ்பெஷலான மாதம் அப்படிங்கிறதால என்னால் இந்த மாதிரி வீடியோஸ் எதுவுமே தர முடியல. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் அல்லது வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா விக்கிரகத்துக்கும் நான் சாரீ எப்படி ட்ரா பண்ணுறேன் அப்படிங்கிறத தனியாக ஒரு நாள் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எல்லா விக்கிரகத்துக்கும் சாரீ ட்ராப் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப எளிமையான அலங்காரம் தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி வளைகாப்பு அப்படிங்கிறதால 51 வளையல்கள் வச்சு அம்பாளுக்கு மாலையாக கட்டி தொடுத்துருக்கேன். இதில் வந்து முப்பெரும் தேவியருடைய ஃபோட்டோ வீட்டில் இருக்கும். ஸோ அதையுமே எடுத்து வச்சுருக்கேன். கனகதாராம்பிகை மகாலட்சுமி தாயாராக காட்சி கொடுக்குறவங்க. அதுக்கப்புறம் சமயபுரத்து மாரியம்மன் சக்தி தேவியாக, அதுக்கப்புறம் வெண் தாமரையில் அழகான வெண்பட்டுடுத்தி சரஸ்வதி தாயாருக்கும் சேர்ந்த அப்படி 51 வளையல் மாலை அணிஞ்சு அதுக்கப்புறம் வளையலையும் கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி பால் பாயாசம் செஞ்சுருக்கேன் நிவேதனமாக. ஸோ எல்லாருக்கும் தீப தூப ஆராதனை காட்டிட்டு பஞ்ச தீப ஆராதனையும் காட்டியிருக்கேன். விரதமெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ருந்தேன். அதாவது காலையிலேருந்து விரதம் இருந்தேன், மதியம் போல் நான் சாப்பிட்டுட்டேன். ஒரு சிலர் வந்து மாலை நேரம் வரைக்கும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விரதம் முடிக்கிற வழக்கமும் ஒரு சிலருக்கு இருக்குது. ஸோ அப்படியும் வந்து விரதம் இருப்பாங்க. நான் வந்து ஒரு வேளை உணவு இல்லாமல் விரதம் இருந்து வழிபாடு முடிச்சிட்டேன். யாரெல்லாம் இன்றைக்கி ஆடிப்பூரம் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருக்கீங்க, அதோட கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அம்மனுடைய தரிசனம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுடைய வீட்டில் ஆடிப்பூரம் ரொம்பவே எளிமையாக வழிபாடு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.